thulam. இந்த thulam ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் மனதளவில் தினம் தினம் நரக வேதனையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. காரணம் என்னன்னா, உங்கள் கூடவே இருக்கக்கூடியவர் மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கு நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து சென்று கொண்டே இருக்கிறார். ஆனால் நீங்கள் மட்டும் இருக்கிற இடத்துலையே இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. உற்றார் உறவினர்களும் உங்களை விட அதிகமான ஒரு அந்தஸ்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. எந்த விதமான வெற்றிகளுமே இது நாள் வரைக்கும் சொல்லிக்கிற அளவுக்கு துலாமுக்கு நடந்ததே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்தே எத்தனை முறை முயற்சித்தாலும் அத்தனை முயற்சிகளுமே தோல்வியில்தான் முடிந்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய ஜூலை மாதத்திற்கு மேலே உங்களின் அனைத்து செயல்களுமே வேகம் எடுக்கும். அதாவது இது நாள் வரைக்குமே நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா நிச்சயமாக இரண்டிலிருந்து மூன்று நாட்கள் எடுத்துப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் எந்த விதமான கால தாமதமுமே இல்லாமல் ஒரு விஷயத்தை இன்னைக்கு நீங்கள் கையில் எடுத்தா அதை நாளைக்கு முடித்தே தீர்வீங்க. அதில் எந்த விதமான குழப்பமுமே இனி உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. வேகமாக முடிவுகளை எடுக்கும் பொழுது சற்று சுதாரித்து நீங்கள் முடிவு பண்ணணும். காரணம் என்னன்னா, இத்தனை நாள் நீங்கள் முயற்சித்து முயற்சித்து பத்து அடி கீழே சறுக்கி தான் விழுந்திருக்கீங்க. இனி எந்த ஒரு தருணத்திலையுமே உங்களின் பாதை முன்னேறி செல்ல வேண்டுமே தவிர எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே நாம் சறுக்கி மறுபடியும் கீழே விழுந்துடக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் வேகமாக எடுக்கக்கூடிய முடிவுகளில் நீங்கள் புத்தியையும் கொஞ்சம் செலவு பண்ணி முடிவு எடுக்கணும். மிகப்பெரிய உயர்வை நோக்கி நீங்கள் நகரக்கூடிய காலம்தான் இது. சுக்கிர பார்வை அவ்வளவு பலமாக இருக்கிறது. அதாவது சனி பகவானுடைய வக்ர பார்வை உங்களுக்கு எந்த பாதகத்தை விளைவித்தாலும் அதை தடுத்து நிறுத்தி சுக்கிரனின் பலமான பார்வை உங்களை நிச்சயமாக வெற்றியின் பாதையிலேயே செல்ல வைக்கும். உங்களின் பாதைகள் எந்த ஒரு தருணத்திலையுமே திசை மாறாது. கவலையே படாம இருங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஜெயிக்க முடியும். மிகப்பெரிய வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த வேலையை உங்களின் இல்லத்தை தேடி வரக்கூடிய அத்தனை சாதகமான சூழ்நிலைகளையும் சுக்கிரன் ஏற்படுத்தியே தீர்வான். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான், விடா முயற்சி. அதாவது இன்னைக்கு வேகத்தோட ஒரு விஷயத்தை நீங்க முடிவு பண்ணதுமே நாளைக்கு அதை நிச்சயமாக செய்வீங்க. நாளை மறுநாள் அந்த வேலையை தொடர்ந்து செய்ய நீங்க தவறி விடுவீர்கள். இத்தனை காலமாக துலாம் செய்த தவறு அது மட்டுமே தான். எந்த ஒரு காரியத்தையுமே முழு மூச்சுடன் முழு நம்பிக்கையோடு நீங்க கடைபிடிக்காத நிலை. அதற்கு காரணம் மனதில் ஆயிரம் வலிகளும் பாரங்களும் இருக்குது. மனசு அந்த அளவுக்கு ரணவேதனையை அடைந்துள்ளது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எவராலையுமே தொடர்ந்து ஒரு வேலையில் சிந்தனை செய்ய முடியாதுதான். நீங்க உங்களுடைய மனதிற்கு வலிகளை எவர் கொடுத்தாரோ அவரை பற்றியே அனுக்ஷணமும் நினைத்து கொண்டு வருந்தி கொண்டிருக்கின்றீர்கள். தயவு செய்து அந்த வலிகளை யார் கொடுத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் வாழ்க்கையில் உயர்ந்தாக வேண்டும் என்ற ஒரு லட்சிய எண்ணத்தை உங்கள் மனதில் நீங்க விதையாய் விதைக்கும் பொழுது எந்த விதமான மன வலிகளும் ரணவேதனைகளும் உங்களின் பாதையில் குறுக்கே நின்று உங்களை தடுக்காது. மிகப்பெரிய அளவில் நீங்க வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடிய காலம்தான் இது. திருமண வாழ்க்கையில நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அதுலேயும் துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் தினம் தினமும் நீங்க கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த கண்ணீருக்கு மிகப்பெரிய அளவில் அந்த தெய்வமே இறங்கி வந்து உங்களை வாழ்க்கையில் நீங்க எதற்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த விஷயத்தை உங்கள் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது. சுய தொழிலை பெண்கள் ஆரம்பிக்கக்கூடிய காலம்தான் இது. நீங்க அடிமைத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கைக்கு சுதந்திரம் அளிக்க அந்த ஈசனே இறங்கி வந்துவிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வரக்கூடிய ஜூலை மாதத்திற்கு மேல தனித்துவமாக செயல்பட முடியும். உங்களின் முடிவுகளை நீங்க யாரை நம்பியும் யாரை சார்ந்தும் எடுக்காமல் உங்களின் முடிவுகளை நீங்களே எடுக்க முடியும். அப்படி எடுக்கக்கூடிய தனித்துவமான முடிவுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு தருணத்திலையுமே உங்களின் முயற்சிகள் மீது நீங்களே சலிப்பை காட்டி விடாதீர்கள். சனி பகவானுடைய வக்ர பார்வை என்ன செய்யும் அப்படின்னா உங்களை மிகப்பெரிய அளவிற்கு சலிப்புத்தன்மையாக செயல்பட வைக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே அந்த ஒரு விஷயத்துக்கு பின்னால் வெற்றி வருமா, இல்லை தோல்விதான் வருமா? நாம இது நாள் வரைக்கும் தோல்வியை தான் சந்திச்சுக்கிட்டே இருந்தோம், இனியும் தோல்வியை மட்டுமே தான் சந்திப்போம் அப்படின்னு தேவையில்லாத ஒரு மாயை தன்மையை கொண்ட சலிப்பு உணர்வை உங்களின் மனதிற்குள் விதைப்பார் சனி பகவான். இதைத்தான் செய்வார். தயவு செய்து அந்த சலிப்புத்தன்மையை உங்களின் மனதிலிருந்து தூக்கி வெளியே எறிந்து விடுங்கள். நிச்சயமாக நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஜெயிக்க முடியும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை யோசிக்கின்றீர்களோ, அதாவது முதலில் யோசிக்கக்கூடிய விஷயம் நிச்சயமாக வெற்றியில் முடியும். துலாமை பொறுத்த வரைக்குமே ஒரு காரியத்தை கையில் எடுக்கும் பொழுது இரண்டு மூன்று வழிகளில் அந்த காரியத்தை எப்படி செய்வது அப்படின்னு யோசிப்பீங்க. தயவு செய்து நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் முதன் முதலில் தோன்றக்கூடிய விஷயமே சரியான விஷயம். உங்கள் மனதில் முதல் முதலில் தோன்றக்கூடிய பாதையே உங்களுக்கான பாதை. தயவு செய்து இரண்டாவது மூன்றாவது முறையாக உங்களின் மனதில் என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அவை அத்தனையுமே சனி பகவான் உங்களை குழப்புவதற்காகவே கொடுக்கக்கூடிய வழிகள். இது நாள் வரைக்குமே இரவு தூங்கும் பொழுது நிறைய விஷயங்களை நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. மனதில் அதற்கேற்ப திட்டங்களையுமே தீட்டுவீர்கள். ஆனால் அதை நடைமுறை வாழ்க்கையில் செயல்படுத்தவே முடியாது. ஆயிரம் தடைகள் வந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் எந்த விதமான தடையுமே இல்லாமல் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த வண்ணமே செய்ய முடியும். அதனால இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலுமே நீங்க இரவு தூங்கும் பொழுது தயவு செய்து இரண்டு மூன்று மணி நேரம் யோசித்து விட்டு தூங்குவதை நிறுத்துங்கள். நீங்க அப்படி யோசிக்கிறதுனால எப்ப தூங்குகின்றோம் அப்படின்னு தெரியாமையே, உங்களை அறியாமலேயே உங்களின் உடல் சரீரம் சோர்வடைந்து தூங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவுகின்றது. அதனால் உங்களின் உடல் சரீரம்தான் பாதிக்கப்படுகின்றது. அதனால் மறுநாள் உங்களால் செய்யக்கூடிய வேலையை சீராக, நேராக, திருப்தியாக செய்ய முடியவில்லை. அப்படி நீங்க செய்யக்கூடிய வேலையை சரியான நேரத்தில் செய்யாததால், முடிக்கக்கூடிய விஷயத்தை சரியான நேரத்தில் முடிக்காததால் யாரோ ஒருவர் அதே விஷயத்தை சரியான நேரத்தில் முடித்துவிட்டு வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது எவரோ ஒருவர் அந்த காரியத்தை செய்யும் பொழுது ஏன் உங்களால் செய்ய முடியாது? எவரோ ஒருவர் மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயத்தை சாதிக்கும் பொழுது ஏன் துலாமால் முடியாது? நிச்சயமாக துலாம் rasi ஜெயிக்க பிறந்த rasi, அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு நீங்க உங்களின் இலக்கை நோக்கி நகரும் பொழுது நிச்சயமாக வெற்றி உங்களை தேடி வந்து அடையும். இந்த ஜூலை மாதத்திற்கு மேல நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். எந்த ஒரு தருணத்திலையுமே கால தாமதம் இல்லாமல் நீங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை எந்தவித இடைவெளியும் இல்லாம செய்யணும். அதாவது இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை பிறகு பார்த்து கொள்ளலாம்னு தயவு செய்து எந்த ஒரு தருணத்திலையுமே தள்ளி போடாமல் நீங்க அந்தந்த தருணத்துல அந்தந்த வேலையை செய்தால் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் உயரத்தை நோக்கி தொடர்ந்து உங்களால் நகர்ந்து கொண்டே இருக்க முடியும். எந்த ஒரு காலகட்டத்திலையுமே சலித்து போகாமல் இருங்க. அதாவது இன்னைக்கு நீங்கள் செய்ததுமே அதற்கான பலன் நாளை காலையிலேயே உங்களுக்கு கிடைத்து விட வேண்டும் என்று தயவு செய்து எண்ணாதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமுமே பிற்காலத்தில் உங்களை நிச்சயமாக வெற்றியின் பாதையில் அழைத்து செல்லும். அதனால் கடினமான முயற்சியையும் விடாமுயற்சியையும் மட்டுமே நீங்கள் மேற்கொண்டால் மிகப்பெரிய அளவில் துலாம் இந்த ஜூலை மாதத்திற்கு மேலே வாழ்க்கையில் வளர்ந்தே தீரும். உங்களின் உரிமை போராட்டத்திற்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது. எந்த ஒரு தருணத்திலையுமே நீங்கள் உங்களையே தாழ்த்திக்காதீங்க. அதாவது அடுத்தவர்கள் உங்களை தாழ்த்தி பேசட்டும், நீங்களே உங்களை தாழ்த்தி கொள்ளாதீர்கள். என்னால் இது முடியாது, நான் இதற்கு ஏற்றவன் அல்ல, நான் rasi இல்லாதவள். துலாமை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் நான் rasi இல்லாத ஒரு நபர், நான் rasi இல்லாத ஒரு தன்மையை கொண்டவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து அத்தனை பேருக்குமே ஒன்றே ஒன்று மட்டுமே சொல்லிக்கிறேன். அந்த சிவபெருமானுடைய அருளால் பிறந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர்கள். உங்களின் சக்தியை நீங்கள் இது நாள் வரைக்குமே உபயோகப்படுத்தாமல் இருந்தது மட்டுமே தான் உங்களின் தோல்விக்கான காரணம். மிகப்பெரிய அளவில் நீங்கள் உச்சத்தை அடையக்கூடிய காலமோ நேரமோ கணிஞ்சு வந்தாச்சு. மிகப்பெரிய வாய்ப்பு உங்களின் வீடை தேடி வரும். வரக்கூடிய வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. போராடிய இடத்திலிருந்து உங்களுக்கான கடன் தொகை கிடைக்கும். நீங்கள் நிச்சயமாக வீடு வாங்க முடியும். அதாவது வாடகை வீட்டில் தானே இருக்கிறீங்க அப்படின்னு ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில் உங்களுக்கென்று சொந்தமாக ஒரு மண்ணை வாங்கி அதில் சிறப்பாக பூமி பூஜையும் போட்டு மிகப்பெரிய அளவில் நீங்கள் வாழ்க்கையில் வளர முடியும். தயவு செய்து துலாம் மேலும் மேலும் எந்த விதமான தவறான பாதையிலும் செல்லாமல் இருந்தாலே போதும். சரியான பாதையில் வாழ்க்கையே உங்களை கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு போகும். நீங்கள் அந்த விதி பின்னாடி நடந்து போனாலே போதும், உங்களுக்கு நாளும் நடக்கும். அந்த நாளும் நல்லதாகவே நடக்கும். முடிந்தால் அரச மரத்திற்கு வாரத்தில் ஒரே ஒரு முறையாவது நீர் ஊற்றுங்கள். நீங்கள் ஊற்றக்கூடிய அந்த நீர் மிகப்பெரிய அளவில் உங்களை வாழ்க்கையில் வெற்றிக்கான பாதையில் சரியாக அழைத்து செல்லும். அந்த மகேஸ்வரனுடைய துணை இருக்கும் பொழுது சனீஸ்வரனுடைய எந்த விதமான வக்ர பார்வையும் என்னுடைய அன்பான துலாம் rasi அன்பர்களை அண்டவே அண்டாது. நம்பிக்கையோடு இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். துலாம் ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.